இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. பிரியமானவர்களே, நான் இன்னைக்கு பாட்டு பாடணும்னு நினச்சிருப்பீங்க, இவர் யாரையோ சொல்ல வருகிறார் என்று. வேற யாரும் இல்லைங்க, இந்த ஆலயத்தில் பாடுகின்ற பாடற் குழுவிற்கு ஒரு பாதுகாவலி. அந்த பாதுகாவலி செசி, புனித செசிலியாவை பற்றி தான் இன்றைக்கு உங்களிடத்தை பேச போகிறேன். ஆகவே நமது அத்துணை பாடகர் குழுவிற்கும், பங்குகளிலே பணியாற்றுகின்ற பாடகர் குழு அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இயேசுவின் திரு இருதய புகழ் ஓங்குக. உங்கள் பாடல்கள் ஆலயத்தில் பாடுகின்ற பொழுது அத்துணை பேரையும் இறைவனுக்குள் அழைத்து செல்லட்டும். ஆகவே மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஜபங்களும். அப்போ உங்க ஜெசிலியாவை பற்றி, புனித ஜெசிலியாவை பற்றி சற்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் உண்மையிலே ஒரு சிறந்த பாடகரா அல்லது இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தாரா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மத்திய நூற்றாண்டுல ஆலய கீதங்களுக்கு பாதுகாவலி என்று இவரை பிரகடனப்படுத்துகிறார்கள். என்னன்னா, இவரை பற்றிய எழுதப்படுகின்ற பழைய ஒரு நூல் ஆலைகளில் இவர் ஒரு இசை அமைப்பாளர், பாடகர் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்களை பற்றி ஒரு ஜெப புத்தகத்துல சில வரிகளை காண கிடக்கிறது. அந்த சில வரிகளிலும் இவர் ஆண்டவருக்கு இசை பாடுவதாக கூறப்படுகிறது. அதனால தான் இவர் பாடக குழுவிற்கு பாதுகாவலியாக இந்த திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த புனித செசிலியுடைய வரலாற்றை சற்று நாம் இன்னும் கடந்து வருகின்ற பொழுது, இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கும் பொழுது இவங்களுடைய பெற்றோர்லாம் இருந்தாங்க. இவர் திருமணத்தை முடித்து கொண்டவரும் இருந்தார்கள். ஆனால் இந்த செசிலியாவுடைய முக்கியமான வரலாற்று எனக்கு தொட்ட ஒரு பகுதி என்னன்னா, தனது வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய கன்னிமையை இறைவனுக்கு வார்த்தைப்பாடாக கொடுத்து விடுகிறார்.
இவர் மிக அழகு மிகுந்தவள். ஆகவே வார்த்தைப்பாடாக கொடுத்தவர் இப்படி இருக்கின்ற பொழுது வலேரியன் என்ற ஒருவர் இவரை விரும்பி இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி இவர் திருமணம் ஏற்படுத்த செய்கிறார். அப்ப வலேரியன் அவளோடு நெருங்கி வருகின்ற பொழுது, என்னை தொடாதே, நான் வானதூதர்களோடு இணைந்து இறைவனுக்கு என்னை முழுவதும் அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை சுற்றி வானதூதர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். என்னுடைய கற்பை நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன். அப்ப சொல்லுவார் வலேரியன், நீ அந்த வானதூதர்களை நான் காணும்படி செய்தால் நீ வணங்குகின்ற கடவுளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அப்போ நீ எங்கள் வானதூதரை பார்க்கணுன்னா நீ திருமுழுக்கு பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே திருமுழுக்கு பெறுவதற்கு இவரை அனுப்பி வைக்கிறார். யாரிடத்தில் செசிலி அனுப்பி வைக்கிறார் என்றால், வலேரியனை திருத்தந்தை இடத்தில் அனுப்பி வைத்து இவர் ஆண்டவரிடத்திலே மன்றாடி செபிக்கிறார். அப்ப இவர் வந்தப்போ, வலேரியன் வந்தப்போ திருத்தந்தை என்ன சொல்கிறார் பாருங்க. ஆண்டவரே, அச்சமூட்டும் சிங்கத்தை போல செசிலியாவை அடைந்த வலேரியனை அவர் உம்மிடம் ஒரு அமைதியான ஆட்டுக்குட்டியாக ஒப்படைத்திருக்கிறார் என்று செபிக்கிறார். ஏன்னா எப்படியாவது நான் செசிலியை அடைந்தே தீருவேன் என்று சிங்கம் போல கர்ச்சித்தவரை அமைதியாக ஆண்டவரிடத்திலே அனுப்பி வைக்கிறார். திருமுழுக்கு திருத்தந்தை அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார். திருமுழுக்கு பெற்றவர் அவர் செசிலியை சந்திப்பதற்கு தன்னுடைய இல்லத்திற்கு வருகிறார். அங்கே செசிலி ஜெபித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரை சுற்றி வானதூதர்கள் இருப்பதை வலேரியன் காண்கின்றார். எஸ், கண்டதும் வலேரியன் மனம் திரும்புகிறார். அவர் மட்டுமல்ல, அவருடைய தம்பி திபியூரியஸ் அவரும் மனம் மாறுகிறார். இப்படியாக இவர்கள் ஒவ்வொருவரும் மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள் இருக்கிறார்கள். இவர் இறக்கும் அதிகாலையில் Cecilia இவர்களை நோக்கி, இவர்கள் வலேரியன், திபீரியஸ், அவருடைய இன்னொரு சகோதரர்கள் மூன்று பேரும் கிறிஸ்துவுக்காக மனம் மாறியதை கேள்விப்பட்ட அதிகாரி அவரை சிறையில் அடைக்கிறார். சிறையில் அடைத்து அவர்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கின்ற பொழுது செசிலியம்மா நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த அற்புதமான வார்த்தையை சொல்லுகிறார். கிறிஸ்துவின் வீரர்களே, எழுவீர், இரவுக்கு உரிய செயல்களை எரிந்து போடுங்கள், ஒளியின் பேராயுதத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஊக்குவித்து கிறிஸ்துவுக்காய் இரத்தம் சிந்துகின்ற வேத சாட்சியாய் மாறுகிறார்கள். பின்பு அந்த நாட்டினுடைய ஆளுநன் செசிலியை அழைத்து வந்து இயேசுவின் புனித நாமத்தை அறிக்கையிட மாட்டேன் என்று சொல், இயேசுவின் மறுதலி என்று சொல்லி அவரை சித்திரவதை செய்கிறார். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு கொலையாளியை வச்சு 3 முறை கழுத்தை நறுநறுன்னு அறுத்தாங்க. 3 முறை அறுத்து இரத்த வெள்ளத்தில் சிந்தின பிறகும் இக்கொடூரமான நிலையிலும் 3 நாட்கள் அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டே இருந்தது. 3ஆம் நாள் அவர் மரித்தார். தனது இல்லம் எப்போதும் ஆண்டவன் வாழுகின்ற ஆலயம் என்று எண்ணி தன் இறுதி விருப்பத்தை ஆண்டவருக்கு கொடுத்து புகழ் பாடி மறைக்கிறார். பிரியமானவர்களே, அழகு ஆபத்து என்று சொல்லுவார்கள். திரு அவையில் இதுபோன்று அழகு நிறைந்த புனிதைகள் இறந்ததை, கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்தியதை பார்க்கிறோம். செசிலியம்மா இறைவனின் புகழை பாடினார். தன் ரத்தம் சிந்தி இறைவனுக்கு இரத்த சாட்சியாய் மாறுகிறார். நீங்களும் நானும் இறைவனுடைய புகழை பாடுவோம். நம்முடைய இரத்தம் சிந்தும் அளவுக்கு அவர் புகழ் மாறாது மங்காது புகழ் பாடி நாமும் கிறிஸ்துவை கண்டுகொள்ளுவோம். கிறிஸ்துவுக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழுவோம். பாடுவோம் அவர் புகழ், மகிழ்வோம். இப்பாரில் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மிக அற்புதமாக சொல்லுகிறார், நீங்கள் ஒரு முறை இருமுறை ஜெபிப்பது ஒரு முறை பாடுவதற்கு சமம். ஒரு முறை பாடுவோம், இறைவன் நம் புகழை ஏற்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் புகழ் நாம் என்று பாடுவோம். ஆமென்.